ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்கள், நீண்ட நாட்களுக்கு பிறகு கடலை போட்டாச்சு, துவரை போட்டாச்சு. தட்டைப்பயிர் தானே, தட்டைப்பயிர் நாங்கள் போடல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப நாள் வயலுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கோம். ஆள் வச்சு தான் போட்டிருக்கோம். பாருங்கள், எல்லாம் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு கடலை செடி. கொஞ்சம் மழை இல்லாததுனால கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குது. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, திடீர்னு நின்றுச்சு. பாருங்கள், தட்டைப்பயிர் ஆள் வச்சு தான் போட்டிருக்கோம் இந்த தடவை. சும்மா இருக்கக்கூடாது, போடுவோம் அப்படின்றதுனால போட்டாச்சு. முருங்கை மரம்லாம் ஒரே பூச்சின்னு சொல்லி கழிச்சு விட சொன்னோம், கழிச்சு விட்ருக்காங்க. இப்போ தான் துளுக்குது. ஒரு மழைக்கு நல்லா துளுத்து வருது. களை எடுத்திருக்காங்க, களை வெட்டியிருக்காங்க, நல்லா பூத்துருக்கு. துவரை இப்போ தான் வருது பாருங்கள். சரி, உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். நீங்கள் கடலை போடலையா நீங்கள்? அப்படியா? ஆமாம், குரங்கு தொல்லை தான் நிறையா இருக்கே. பக்கத்து வயல்காரங்க கேட்குறாங்க, ரொம்ப நாள் வரலையே இப்போ வந்திருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. ஓரம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் வெட்ட வேண்டியிருக்கு, வேலை இருக்குது. அந்த வயலில் நாற்று வேறு பாவி இருக்கும், குளத்துல தண்ணி ஏறலை. மழை பெஞ்சால் நடுவோம், நடவு போடுவோம் வயலில். பூக்க ஆரம்பிக்குது களை வெட்டினோடனே. செடி நல்லா பெருசு ஆயிடுச்சு, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பாருங்கள், துவரை, தட்டைப்பயிறு, verkadalai எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு இந்த வருஷம். கொஞ்ச நாள் வரவே முடியல வயலுக்கு நாங்கள்.
அதனால தான் சரி ஆள் வச்சு அது போடுவோம், சும்மா இருக்க வேணாம்னு சொல்லி போட்டோம். என்ன இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிட்றது ஒரு நல்லா இருக்கும்ல. அதனால் சரி கடையிலனாலும் பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க, சரி போடுவோம் அப்படின்ட்டு தான் கடலை மட்டும் போடுவோம் போட்டோம். போன தடவை இங்கெல்லாம் தக்காளி தோட்டம் கத்திரிக்காயெல்லாம் போட்டிருந்தோம். இந்த தடவை எதுவுமே போடல, வெறும் கடலையும் தட்டைப்பயிரும் துவரை மட்டும் போட்டாச்சு. பக்கத்து வயல்கார பாருங்கள், வெறும் தட்டைப்பயிர் மட்டும் போட்டிருக்காங்க. ஆமாம், வச்ச தேக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் வருது. இந்த ஓரம் வைக்கிற துவரை மட்டும் எப்போவுமே நல்லா வரும். என்ன மாமா ஆள் வச்சு கடலெல்லாம் போட்டிங்க போல்?
ஆ
ஆ,
ம் சும்மா அப்படி போகுது.
எங்கே இங்கே என்ன கருவேப்பிலை செடியெல்லாம் வெட்டி விட்டாங்களா?
இதாக இருக்கு. வாங்க.
ஒன்று தான் இருக்குது. கருவேப்பிலை கொஞ்சம் உடச்சிக்கோமா.
குறிஞ்சாக்கீரை இப்போ.
குறிஞ்சாக்கீரை ஆமாம், எவ்வளோ பெருசு இருக்குது செடி.
குறிஞ்சாக்கீரை.
அதான் முருங்கைக்கீரை பாருங்கள், சூப்பராக துளுத்து இருக்குது. சுமார் ஒரு ரெண்டு மழைக்கு நல்லா துளுத்துருக்கு, பரவாயில்ல. பறிக்க முடியாது, முள் போட்டிருக்காங்க, அங்கிட்டு போய் தான் பறிக்கணும். கொஞ்சம் பறிச்சுட்டு போவோம். சரிங்க மாமா, முருங்கைக்கீரை துளுராக இருக்குது. கீழே ஆனால் முள் இருக்குது, பார்த்து போங்க. கருவேப்பிலை உடச்சிட்டிங்க போல்,
ஆமாம்.
நல்லா துளுராக இருக்குது, பெரியங்க கடைஞ்சிக்கலாம். பூச்சி இல்லாமல் நல்லா இருக்குல்ல இது. இங்கிட்டு நல்லா இருக்குது நிறையா,
எங்கிட்டு?
இங்கிட்டலாம். என்ன இருந்தாலும் வயலுக்கு வந்துட்டால் அது ஒரு இதுவாக இருக்குல்ல, மனசுக்கே ஒரு ஆறுதலாக.
ஆமாம் ஆமாம். போதுமா?
இது எதுக்கு பத்தும்?
எங்கிட்டு இருக்கு நல்லா?
இங்கிட்டு இருக்க உடைங்க, கிளையோடையே உடைங்க, அப்படி அப்படியே அது துளுத்துக்கும் திரும்ப அப்படி உடைங்க. ஐ பெருக்க தெரியாத மாதிரி பறிக்கிறாரு. மேலே இருக்கிறத உடைங்க, கீழே இருக்கிறத கூட பரவாயில்ல, பறிச்சுக்கலாம். காய் வந்தால் அவ்வளோதான். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கொழுந்து முருங்கைக்கீரை. பறிச்சுட்டு போகிறோம், மத்தியானம் கடையிறோம். என்னம்மாம்மா
ஓகே.
இன்னும் மேலே இருக்கிறது ரெண்டு உடைங்க இன்னும். ஆ போதும் வாங்க, போதும் போதும். கடையை தானே, பருப்பு தான் போடுவேன், போதும்.
போதுமா?
ஆ போதும் வாங்க.
தப்பி தவறி விதையில வந்துருச்சோ, ஒரு செடி வந்திருக்கு. மக்காச்சோளம் தடவை ரொம்ப நெருக்கம் இருந்துச்சு, இந்த தடவை கொஞ்சம் கலக்கம் இருக்குது. செடியும் நல்லா இருக்கானா. ஆனால் வந்து போன தடவை ஆனால் நிறைய காய் தான், இந்த தடவை அவ்வளோ வராதுன்னு நினைக்கிறேன்.
வரும்,
ம் வருமா?
கம்மியாக தான் வரும்.
இந்தா நாலு கன்று தேக்கு கன்று.
ம்
நமக்கு ஹைட்டாக போயிட்டார்.
ம்
கரெக்டாக இதை பதப்படுத்தி வச்சிட்டிங்க மாமா. சூப்பராக ஒரே நேராக போயிடுச்சு நாலுமே.
ஆ இது
நாலு கன்று தேக்கு கன்று நல்லா வந்திருக்கு.
ஆ
இவங்க என்ன புல்லு போட்டிருக்காங்களா
ஆமாம்.
மாட்டுக்கா? கேணியை பார்ப்போம் வாங்க. தண்ணி இருக்கா? எவ்வளோ இருக்குது?
நீ வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து பல நாள் ஆயிடுச்சு வயலுக்கு வந்து, கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆயிடுச்சு மாமா?
ம்
ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
ஆ
போன ஆயுத பூஜைக்கு வந்ததோ?
ஆமாம்.
இல்லை, அதுக்கு இடையில வந்தோமோ இல்லையா?
வரல.
வரலையா? தண்ணி இருக்கே நிறையா தான் கேணியில்.
அவ்வளோதான் இருக்கு. ஊரில் தான் தண்ணி.
ஊறவே இல்லை, அப்படியே இருக்குது.
ம்
இதே அளவு தான் அன்னைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. நமக்கு
ம்
தூர் வாரணும், வாரினா தான் சரியாக வரும். இல்லை போர் போடணும். சரி பார்ப்போம். இப்போ வீட்டுக்கு கிளம்புவோமா? வந்த வேலை முடிந்தது. வயல்லாம் அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. எல்லாத்தையும் இப்போ அடிச்சு விட்டு நாற்று நட வேண்டியதுதான் வேலையே. இப்படி வந்து ஹாயாக வயல் அப்படின்னா ஜாலியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஆலமரத்தை போடல, ஆலமரம் நல்லா குத்தி விட்டாங்க.
இந்த போட்டாச்சு ஆலமரத்தை.
பார்த்து வாங்கிக்கோ, கீழே பிடிக்கும்.
ம் ம்
ஆலமரம்.
செந்தட்டியா?
ஆ
ஏ கையில் பட்டால் எரியுமே அதா?
ஆ காலில் போட்டாலும் அமைக்கும்.
வேணாம், அப்போனா நம்ம இங்கே போக வேணாம் வாங்க. ஆலமரம் என்ன வேர் இவ்வளோ போட்டுட்ருக்கு.
ம் ம் விழுது.
சரி விழுது. ம் வேருங்கிறேன், விழுது, ஆழம் விழுது. சூப்பராக இருக்கு மாமா ஊஞ்சல் ஆடுறதுக்கு.
ம் வா வா வா. நீ வச்சல கன்று வாங்கி கொடுத்தல.
ஆ கஷ்டப்பட்டு ஆட்டோ வச்சு நூற்றம்பது கன்று வாங்கி கொடுத்தா தண்ணி இல்லாமல் பொழைக்கலை. அதில் ரெண்டு மட்டும் பொழைச்சிருக்குதான். வாங்க பார்க்கலாம். துத்திக்கீரை நல்லா மண்டிடுச்சு, சூப்பராக இருக்கே.
நல்லா இருக்குல்ல?
இதில் கூட தோசை ஊற்றுறாங்க.
ம்
ம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதான்.
ஆ
நல்லா குச்சியாக இருந்தது துளுத்துக்குச்சு போல் மழைக்குன்னு.
ஆ
ரெண்டு இலை அங்கங்கே ஒரு இலை வச்சுருக்கு.
அதுதான் ஆடு மாடு கடிச்சு.
குமிழி தேக்கு இது ஆடு மாடு கடிச்சிருது போல் இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது வச்சு ஒரு வருஷம் அதான் நான் இப்போ தான் இவ்வளோ பெருசாக வந்திருக்கு.
இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு.
இது சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஹைட்டாக குமிழி தேக்கு.
ஆ ம்
செம மாமா.
ம்
இது ஆடு மாடு தப்பிச்சு வந்துருச்சு.
ஆ
பரவாயில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் வச்ச கன்று நல்லா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாங்கள் இந்த வயலை ஓட்டி விட்டு நடவு நடும்போது உங்களுக்கு வீடியோ பாஸ் பண்ணுறேன். இது போட்டிருக்கோம், நாற்று பாவியாச்சு. இதை வந்து மழை வந்தால் தான் ஓட்டிட்டு நடணும்.
ஓரத்தில் எல்லாம் எப்படி வளர்ந்துருச்சுங்க மரம்.
எல்லா மரமும் சூப்பராக ஓரத்தில் வச்சதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. நிழலுக்கு அழகாக இருக்குல்ல?
ஆ.
ம் செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல. ஓகே பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய், thank you.